வணக்கம். தமிழர்களின் வீர விளையாட்டு. ஏறுதழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர் முதலான கலைகள் தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன. இன்றளவும் நடைமுறையில் உள்ள சில விளையாட்டுகளை நாம் இப்போது காணலாம். ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். வளமான புல்வளம் கொண்ட முல்லை நிலமே ஏறு தழுவுதலுக்கு உகந்த நிலமாக விளங்கியது. இன்று பல மாவட்டங்களில் இவ்வீர விளையாட்டு நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என பல பெயர்களிலும் அது அழைக்கப்படுகிறது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை என்பது தமிழர் கொள்கை. கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு என்பதை தமிழர்கள் திடமாக நம்பினர். வாலை பற்றுதல் கோழையின் செயல். இத்தகைய வீர விளையாட்டை விளையாடுவதற்கு சில விதிமுறைகள் இன்று பின்பற்றப்படுகின்றன. இவ்விளையாட்டில் பங்கு பெறும் காளைக்கு கன்று பருவத்திலிருந்தே பாய்ச்சலுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. காளையின் கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு துணியை எடுப்பவரே வெற்றி பெற்றவர் ஆவர். தற்காலத்தில் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் மற்றும் காளைகளுக்கு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. போட்டி நடைபெறும்போது வாடிவாசலை மறித்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. காளையின் திமில் பகுதியை பிடித்தபடி பதினைந்து மீட்டர் தூரம் அல்லது முப்பது வினாடிகள் அல்லது மூன்று துள்ளல்கள் வரை ஓடும் போட்டியாளர் வெற்றி பெற்றவர் ஆவார். அடுத்தது சிலம்பம்.
சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டியா வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவரை காம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. சிலம்பக்கலையில் மான்கொம்பு, பிச்சுவா, கத்தி, சுருள்பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். நாடி நரம்புகளையும் மன மனத்தையும் ஒருங்கிணைக்கும் இவ்விளையாட்டு தமிழரின் வீரத்திற்கும் நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. வில்வித்தை. மூன்றாவது வில்வித்தை. வில்வித்தை என்பது வியப்படையச் செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல். தொடக்கத்தில் அம்பு எய்தி விலங்குகளை வேட்டையாடவும் போர் முனைகளில் எதிரிகளை வெல்லவும் இவ்வில்லாற்றல் பயன்பட்டது. கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான வல்வில் ஓரி வில்லாற்றலில் சிறந்து விளங்கியவர் என்பதை தமிழ் இலக்கியங்களில் காணலாம். அவர் வேட்டையாட காட்டுக்கு சென்ற போது பெரிய யானையொன்று எதிர்பட அதன் மீது எம்பு அம்பு எய்தினார். அது எதையெல்லாம் பாஞ்சி கொன்றிருக்குன்னு பாருங்க. இந்த செய்தி புறநானூற்று பாடல் வழி அறிகிறோம். படைத்திறமும் கொடைத்திறமும் கொண்டு விளங்கிய வல்வில் ஓரியை வன்பரணர் பாடி மகிழ்ந்தார். இன்று வில்வித்தை ஒலிம்பிக் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளமை தமிழர்களுக்கு பெருமை சேர்ப்பதாகும்.
அடுத்தது மற்போர். படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். மல் என்பது வலிமையை குறிக்கும். ஒருவன் தன் உடல் வலிமையால் செய்யும் போரே மற்போர். மற்போரில் வெற்றி பெற்றவர்களை மல்லன் என்னும் சொல்லால் குறிக்கிறோம். மற்போரில் சிறந்து விளங்கியமையாலே மாமல்லன் என்று அக்கால அரசர்கள் போற்றப் பெற்றனர். மல்யுத்தம் என உலகம் முழுவதும் போற்றப்படும் இவ்வீரக்கலை பண்டைத் தமிழரின் போர் முறைகளுள் ஒன்றாக இருந்தது. புறநானூற்றுப் பாடல் ஒன்றில் மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ளது. நம் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் மற்போர் கழகங்கள் உள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளில் மற்போரிடுவதும் ஒன்றாக இருந்து வருகின்றது. நன்றி.